Don தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய இந்த இனிய கால பொழுது என்னுடைய வணக்கங்களை கூறுவதில் மகிழ்வடைகின்றேன். கதை வழி அறமொழி இந்த நிகழ்விலே இன்றைக்கு ஒரு சில ஒரு சில ஒரு சிறிய விஷயத்தையும் சொல்லி அதன் வழி நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய அறிவுரை என்ன, அறமொழி என்ன என்பதையும் பற்றி பார்க்கலாம். இன்றைய விஞ்ஞான வளர்ச்சி குழந்தைகளை கருவிலே வைத்து, அதாவது தாயினுடைய வயிற்றிலே வைத்தே கற்பிக்கலாம் என்பதை இன்று கண்டுபிடித்திருக்கிறது, சொல்லியிருக்கிறது. குழந்தைகளுக்கான அறிவூட்டலை தாயினுடைய அறிவூட்டல் மூலமாகவோ அல்லது தாயினுடைய வயிற்றிலே இருக்கிற குழந்தைக்கு கூட வேறு விஞ்ஞான வழி மூலமாகவோ அறிவை மேற்கொள்ளலாம் என்கின்றதை இன்றைய விஞ்ஞானம் ஏற்றுக்கொள்கிறது. அதை குழந்தையை பலமாக்குவதற்கு, ஆரோக்கியமாக்குவதற்கான விஞ்ஞான ஊட்டங்களை எவ்வாறு கொடுக்கின்றோமோ அதே போல அறிவூட்டங்களையும் செய்ய முடியும் என்பது இன்றைய விஞ்ஞானத்தினுடைய முடிவு. அந்த இது இப்போதான் விஞ்ஞானத்தாலே கண்டுபிடிக்கப்பட்டு வந்தவரை இது முந்தியும் இருந்திருக்கிறது என்பதை நாங்கள் சில கதைகள் மூலம் அறியக்கூடியதாக இருக்கிறது. இரணிகம்சன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அரக்கன் தான், அவன் கொல்லப்பட முடியாதவன், வெல்லப்பட முடியாதவன் என்று சொல்லப்படுகின்ற அளவுக்கு பெரிய கட்டிக்காரன். பகலிலோ இரவிலோ முற்றத்திலேயோ வெளியிலையோ உள்ளுக்கையோ நோய் வந்தோ நோய் வராமலோ இப்படியெல்லாம் சாகக்கூடாதுன்னு இறைவனடியே வர பண்ணவன். நான் இப்படியெல்லாம் சாகக்கூடாதுன்னு வர முடியும், நான் ஒரு காலம் சாக மாட்டேன்னு அவன் நினச்சி கொண்டான். அப்போ அவனை கொல்லுவதற்கு விரும்பிய விரும்பியது அவன் அவனுடைய சந்ததியாலே தான் பெற வேண்டும் என்று கருதி கொண்ட ஆண்டவன் அவனுடைய மனைவியாகிய பத்மாவதியினுடைய வயிற்றிலே ஒரு குழந்தையை குழந்தையை உருவாக்குறார். அது விஷ்ணுவே விஷ்ணுவே இருக்கிறான் இரணியன். அந்த விஷ்ணுவிலே பற்றி கொண்ட ஒரு குழந்தையை பத்மாவதியுடைய ராணியனுடைய மனைவியுடைய வயிற்றிலே உண்டாக்குகிறார் கடவுள். இது உலகத்திலே எப்போது நடப்பதுதான். இப்போ அவ பிரகலாதன் என்கின்ற அந்த குழந்தை கருவாக இருக்கிறது. கருவாக இருக்கின்ற போது அதுக்கு எப்படி அதை எதிர்க்கிற வல்லமை ஆக்குவது என்று சொன்னால் அவன் அவனுக்கு நாராயணான்னு சொன்னால் பிடிக்காது, அதாவது கிருஷ்ணனை பிடிக்காது இரணியனுக்கு. அதை ஊட்டுவதற்காக ஒரு முறை இரணியன் இல்லாத சமயத்திலே அவள் தூங்குகின்ற போது, பத்மாவதி தூங்குகின்ற போது, இரணியன் மனைவி தூங்குகின்ற போது நாரதர் வந்து நாராயணா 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 என்று சொல்லி அந்த குழந்தையுடைய காதையை கேட்கும்படியாக சில உச்சாரணங்களை செய்து விட்டாராம் வயிற்றுக்குள்ளேயே. அப்ப கருவிலே இருக்கின்ற போதே அவன் நாராயணா மந்திரத்தை கேட்டு உருவாகிறான் அந்த குழந்தை. அப்படி வந்தவன் தான் பிறகு இவன் ஓம் இரணியாய நம என்று சொல்லு பள்ளிக்கூடம் கட்டிய வாத்தியாட்ட சொல்லிவிட அவன் ஓம் நமோ நாராயணன் அவன் சொல்றான். ரெண்டு பேரும் பிரச்சனை வந்து அவனை மலையால் உருட்டி விடுறாங்க, நச்சு கொடுக்குறாங்க, எல்லாம் இரணியன் தன்னுடைய பிள்ளை என்னும் பாராவை செய்தும் எல்லாத்திலையும் நாராயணன் காப்பாற்றான். கடைசி அவன் கடவுள் எங்கே இருக்கிறானோ தூணில் இருப்பான் துரும்பி இருப்பான் என்று சொல்ல இரணியன் போய் தூணை உடைச்சு தான் இந்த நரசிம்ம அவதாரமாக வந்து இரணியனை கொன்ற செய்தி அது உங்களுக்கு தெரிந்தது. இப்போ நான் இதை சொல்ல வந்த செய்தி என்னென்று சொன்னால், ஒரு குழந்தைக்கு கருவிலேயே திருவுண்டாக பகரலாம், அவருக்கு கல்வி கற்பிக்கலாம் என்றதை அன்றைய புராணங்களை சொல்லியிருக்கின்றன. இதே போல நாம் மகாபாரதத்தில் நாங்கள் பார்த்து கொண்டால் அபிமன்யு ஆகிய அந்த குழந்தை வயிற்றியை சுமக்கிற சுபத்திரை சுமத்திரை சுமந்து கொண்டிருக்கிறாள். அது அர்ஜுனுடைய மனைவி. அவள் சுமந்து கொண்டிருக்கின்ற போது அவள் இந்த போர்த்தந்திரங்களை பற்றி தன்னுடைய கணவனாகிய அர்ஜுனிடம் கேட்கிறாள். எப்படி இந்த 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 சில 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 யுத்த உபாயங்கள் எப்படி எப்படி நீங்கள் வெற்றி கொள்கிறீர்கள் என்று கேட்கின்ற போது அவன் சொல்லிக்கொண்டே வாரான். இந்த பத்ம வியூகத்தை எவ்வாறு பிளப்பது என்கின்ற செய்தியை சொல்லுகின்ற போது அர்ஜுனன் சொல்லிக்கொண்டே இருப்பான். இந்த இந்த இப்படி இப்படி போகணும், இந்த இந்த வழியால் போகணும், இப்படி இப்படி குதிரைகளை ஓட்டணும், இந்த கால நுழைஞ்சு இப்படி இப்படி போனால் தான் வீரர்களை வென்று கொண்டு போனால் தான் அதுக்கு பத்ம வியூகத்தை உடைக்கலாம். அந்த வியூகத்தை உடைக்கிறதுக்கான தந்திரத்தை சொல்லிக் கொண்டிருக்கிற உள்ளுக்குள்ளே இருக்கிற அபிமன்யு வயிற்றுக்குள்ளே இருந்து அதை கேட்டுக்கொண்டிருக்கிறான். அவனுக்கு அது விளங்கி கொண்டே போகிறது. ஆனால் கடைசியாக உடைத்து மீளுகின்ற, அதாவது உள்ளே போனவன் மீளுகின்றதுக்கான விஷயத்தை சொல்லுவதற்கு முன்பாகவே கிருஷ்ணன் வந்து என்ன செய்கிறான் என்று சொன்னால் அர்ஜுனனை அழைத்து செல்கிறான். ஏன் என்று சொன்னால் அதை மறைந்து விட்டால் அயும அபிமன்யுக்கு பதினாலு வயது வரை தான் ஆயுஷு ஆயுளாக இருக்கிறது என்ற அந்த விதியை பிழைத்து விடும் என்பதற்காக அவன் உடைச்சு கொண்டு வர முடியாமல் பண்ணுவதற்காக அர்ஜுனனை வந்து இடையிலே அழைத்து கொண்டு போய்விடுவான். ஆகவே வயிற்றிலே இருக்கின்ற போதே அபிமன்யு தன்னுடைய பத்மவியூகத்தை உடைப்பதற்கான அந்த மந்திர தந்திரங்களை வித்தைகளை வயிற்றிலே இருக்கும் போதே கற்றுவிட்டான். கற்ற பிறகு சண்டை வருகின்ற போது யுத்தத்துக்கு உள்ளே பத்மவியூகத்தை உடைச்சு கொண்டு உள்ளே போனவனாலே அங்கே கடைசியாக ஒரு உதவியாக ஆட்கள் வரும் என்று எதிர்பார்த்தான். ஒருவரும் வர முடியாத ஒரு நிலையை துரோணர் உண்டாக்கியதன் காரணத்தினாலே, இந்த பத்மவியூகம் வகுத்த துரோணர் உண்டாக்கியதன் காரணத்தினாலே வெளியேற முடியாமல் தத்தளிக்கின்றான். அதுக்கு அவனுக்கு அந்த வயிற்றிலே அந்த அந்த பக்கத்தை வாய் வாய்ப்பு இருக்குவதற்கு முன்பாகவே கிருஷ்ணன் அழைத்து கொண்டு போனவுடைய அர்ஜுனன் சொல்லவில்லை. அதனால் அதனால் அவனுக்கு வெளிவர வித்தை தெரியவில்லை. அதிலே தடுமாறுகின்ற போது அவனை அதுக்குள்ளே போட்டு தள்ளுகிறார்கள், அவனை கொன்று விடுகிறார்கள். பதினா பதினாலாம் யுத்தத்தில் இறந்து போகிறான், அவன் இறந்து போகிறான். ஒரு பெரும் வீரன் தான். இதை சொல்ல வந்த செய்தி என்னன்னு சொன்னால், இன்றைய விஞ்ஞானங்கள் சொல்லுகின்ற பல உண்மைகளை அன்றைய புராணங்களும் எங்களுக்கு புராணங்கள் இதிகாசங்கள் போன்றனவும் சொல்லி இருக்கின்றன. அவர்கள் எதை பற்றி சொன்னார்கள், எவ்வாறு சொன்னார்கள், ஆராய்ச்சி செய்து சொன்னார்களா, அனுபவத்தால் சொன்னார்களா, அது தெரியாது எனக்கு. ஆனால் அன்றே சொல்லியிருக்கிறார்கள் என்று அந்த செய்தி மட்டும் உண்மையாகவே இருக்கிறது. அந்த செய்தியில் தவறில்லை. ஆகவே அவர்களும் ஏதோ ஒரு அனுமான பிரமாணத்தினால்தான் அந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார்கள் என்பதை ஏற்றுக்கொண்டு பழைய இலக்கியங்களில் உள்ள நல்ல விடயங்களை, பழைய புராணங்களில் உள்ள நல்ல விடயங்களை, இன்றைய உலகத்துக்கு பொருந்துகின்ற விடயங்களை நாங்கள் நேசிப்போம், அதை வாசித்து நேசிப்போம், அந்த நேசத்தின் வழியாக நேசத்தின் நேசிப்பின் வழியாக நல்லதை செய்வோம் என்ற அந்த அறக்கருத்தை நாங்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.